Anbiyam YouTube, இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
போர்த்துகீசிய அரசு தலைவருடன் திருத்தந்தை சந்திப்பு. இந்த இருதரப்பு சந்திப்புகளும் விவாதங்கள் சுமூகமானவையாகவும் திருப்பீடத்திற்கும் போர்ச்சுகல்லுக்கும் இடையிலான வலுவான இருதரப்பு உறவுகளை மீண்டும் உறுதிப்படுத்தியதாகவும் போர்ச்சுகலுக்கும் தலத்திரு அவைக்கும் இடையிலான நேர்மறையான உறவுக்கான நன்றியை மீண்டும் உறுதிப்படுத்தியதாகவும் இருந்தது என்று தெரிவித்துள்ளது திருப்பீடச் செய்தி தொடர்பகம். பிப்ரவரி இரண்டு திங்கள்கிழமை காலை திருப்பீடத்தில் போர்ச்சுகல் குடியரசுத் தலைவர் மார்செலோ ரெபெலோ தே சோசா அவர்களைச் சந்தித்து உரையாடினார் திருத்தந்தை பதினான்காம் லியோ. திருத்தந்தையுடனான இந்த சந்திப்பை தொடர்ந்து ரெபெலோ தே சோசா அவர்கள் திருப்பீடச் செயலர் கர்தினால் பியத்ரோ பரோலின் மற்றும் பன்னாட்டு உறவுகளுக்கான திருப்பீடத்துறையின் செயலர் பேராயர் பால் ரிச்சர்டு காலகர் இருவரையும் சந்தித்து உரையாடினார். விவாதங்கள் சுமூகமானவையாகவும் திருப்பீடத்திற்கும் போர்ச்சுகல்லுக்கும் இடையிலான வலுவான இருதரப்பு உறவுகளை மீண்டும் உறுதிப்படுத்தியதாகவும் போர்ச்சுகல்லுக்கும் தலத்திரு அவைக்கும் இடையிலான நேர்மறையான உறவுக்கான நன்றியை மீண்டும் உறுதிப்படுத்தியதாகவும் இருந்தது என்று தெரிவித்துள்ளது திருப்பீடச் செய்தி தொடர்பகம். அதேவேளையில் இந்த பேச்சுவார்த்தைகள் கிறிஸ்டின் புயல் ஏற்படுத்திய கடுமையான விளைவுகள் மற்றும் சேதங்கள் குறித்தும் விவாதித்தன என்றும் உரைக்கிறது திருப்பீடச் செய்தி தொடர்பகத்தின் அறிக்கை. மேலும் இந்த சந்திப்பின்போது தேசிய மற்றும் அனைத்துலக சமூக அரசியல் பிரச்சினைகள் குறித்த பரிமாற்றம் இடம்பெற்றதாகவும், குறிப்பாக போர்த்துகீசிய மொழி பேசும் நாடுகளில் கவனம் செலுத்தப்பட்டதாகவும், உலகளவில் அமைதிக்கான நீடித்த அர்ப்பணிப்பின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தியதாகவும் அந்த அறிக்கை மேலும் கூறியுள்ளது.
இந்த Anbiyam YouTube சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.